நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சித்தையன்கோட்டை பேரூராட்சி அலுவலகத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு புதிய சீருடைகள் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தையன்கோட்டை பேரூராட்சியில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்கள் 14 பேர், ஒப்பந்த பணியாளர்கள் 18 பேர், மொத்தம் 32 பேர்களுக்கு தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு புதிய சீருடை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்கள் அடங்கிய தொகுப்புடன் கூடிய பைகளை பேரூராட்சி தலைவர் போதும் பொண்ணு முரளி மற்றும் செயல் அலுவலர் ஜெயமாலு ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் சுகாதார ஆய்வாளர் அபுபக்கர், சுகாதார மேற்பார்வையாளர் விஜயா ஆகியோர் உடனிருந்தனர். செயல் அலுவலர் ஜெயமாலு தூய்மை பணியாளர்களுக்கு சீருடைகள் வழங்குவதற்கு முன்பாக செயல் அலுவலர் ஜெயமாலு பேசுகையில், பணியாளர்கள் அனைவரும் தங்களது குடும்பத்தாருடன் மனமகிழ்ச்சியுடனும் பாதுகாப்புடனும் தீபாவளி திருநாளை கொண்டாடி மகிழ்ந்திட வாழ்த்துவதாக வாழ்த்துரை வழங்கினார். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் PS Fakruddin.